வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் Senthilnathan. இன்று நம்ம முக்கியமான மூன்று செய்திகளோடு இந்த காணொளி பதிவு. முதல் செய்தியாக Pongal குறித்த வரலாறு. அதாவது எப்பொழுதுமே தீபாவளி வருகின்ற அந்த சமயத்தில் தீபாவளி குறித்த வரலாறும், Pongal வருகின்ற அந்த சமயத்தில் வந்து Pongal குறித்த வரலாறும் வந்து மாற்றி மாற்றி பேசப்படும். அது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். உண்மையான வரலாறு என்ன? அதாவது உண்மையான வரலாறுங்கிறது வந்து எல்லா வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வரலாறு, எல்லா நிகழ்வுகளுக்கும் இருக்கும். அந்த வகையில் Pongal குறித்தான வரலாறு என்ன என்பது குறித்து பேச இருக்கிறோம். அடுத்து வந்து புத்தகங்கள் நமக்கு படிக்கிறதுனால என்ன பெரிய தாக்கங்களை உருவாக்கிறோம் அப்படிங்கிறது குறித்து, அந்த புத்தகங்கள் படிக்கிறதுனால என்ன பயன் அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்கலாம். கூடுதலாக வந்து நடந்து முடிந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுக்குழு கூட்டத்தில் என்ன வழிகாட்டலை அண்ணன் seeman அவர்களை அவர்கள் வந்து வழங்கியிருக்கிறாரு, எல்லாருக்குமான வழிகாட்டல்களாக என்ன செய்திகளை நமக்கு வழங்கியிருக்கிறாரு, இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக முதல்ல வந்து இப்போது இணையதளங்கள், குறிப்பாக ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த அணுகுமுறையிலுடைய சங்கிகள் மகர சங்கராந்தியாக இந்த திருநாளை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. Pongal பண்டிகை அல்லது அறுவடை திருநாள் என்கிறது வந்து எந்த காலம் தொட்டு தமிழர் வரலாற்றில் இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு இன்னும் சொல்லப்போனால், அதாவது முதலாம் தமிழ் கழகத்தில் இயற்றப்பட்ட இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள்லேருந்து நம்ம வந்து Pongal குறித்தான பதிவுகளும் சான்றுகளும் இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் அகநானூறு ஒரு ஒரு எடுத்துக்கிட்டு அகநானூறு என்கின்ற ஒரு நூலை எடுத்துக்கிட்டு அந்த நூல் வந்து இயற்றப்பட்ட காலம் குறித்தெல்லாம் நீங்கள் பேசவே முடியாது. ஏன்னா அகநானூறில் இருக்கின்ற அந்த நானூறு பாடல்கள் ஒரு காலத்தில், அதாவது எந்த காலத்தில் எந்த பாடல் இயற்றப்பட்டது என்று முழுமையாக அறுதியிட்டு கூற முடியாது. ஏன்னா அது பல்வேறு காலகட்டங்களில் இயற்றப்பட்ட பாடல்களினுடைய சங்க இலக்கிய சங்க பலகையில் அரங்கேற்றப்பட்ட இலக்கிய பாடல்களினுடைய தொகுப்பு. அப்போது கடவுள் வாழ்த்து இருக்குது, பாரதம் பாடிய பெருந்தேவனார் வந்து அதை பாடினார். அப்போ பாரதம் பாடிய பெருந்தேவனாரினுடைய காலத்துக்கு பிந்தையது தான் அகநானூறு அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. புறநானூற்றுலேயும் பாரதம் பாடிய பெருந்தேவனார் கடவுள் வாழ்த்து என்ற ஒரு பகுதியை வச்சுருக்கிறாங்க. பரிபாடல் பரிபாடல் வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார் காலத்திற்கு பல நூறு இல்லை ஆயிரம் வருடங்களுக்கு முந்தைய இது அகநானூற்று இது. அப்போது பரிபாடல்லையும் வந்து நீங்கள் பாரதம் பாடிய பெருந்தேவனாரினுடைய கடவுள் வாழ்த்து பகுதி இருக்குது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷம் அந்த பாரதம் பாடிய பெருந்தேவனார் இருந்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ அது மாதிரி இல்லை. தொகுக்கும் பொழுது ஒரு காலத்தில் பாரதம் பாடிய பெருந்தேவனார் எல்லா கடவுள்களையும் வைத்து எல்லா நா கால அதாவது எல்லா காலத்திலும் உள்ள கடவுள்கள் குறித்து ஒரு கடவுள் வாழ்த்தை தொடர்ச்சியாக பதிவு பண்ணி போயிட்டார். அப்போ எல்லா நூல்களையும் தொகுத்த உவேசா அவர்கள் வந்து என்னென்னா பாரதம் பாடிய பெருந்தேவனாருடைய பாடல்கள் ஒவ்வொன்றையும் எடுத்து கடவுள் வாழ்த்து பகுதியாக வச்சுட்டார். அதனால் அகநானூறோ அல்லது புறநானூறோ அதனுடைய கால எல்லையோ இன்னது என்று அறுதியிட்டு எவராலும் சொல்ல முடியாது. அந்த பாடலில் அந்த சங்க பாடலில் வந்து இருக்கின்ற ஒற்றை பாடலினுடைய கால அளவு இவ்வளவு தான், எல்லை இவ்வளவு தான், இந்த காலகட்டத்தில் தான் இது பாடப்பட்டது என்று அறுதியிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. அந்த வகையில் தான் அகநானூற்றில், புறநானூற்றில், பரிபாடலில் இந்த அறுவடை திருநாள் Pongal பண்டிகையானது இருக்குது. அதற்கு பின்னாடி சொல்லப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு தெரியும். ஒரு வருட சுழற்சியில் அறுவடை முறு முடிந்த பிறகு அந்த அறுவடையில் புதிதாக பெறப்பட்ட நெல்லில் இருந்து அந்த அரிசியாக மாற்றி அதை வந்து Pongal வைத்து முதல்ல அதாவது உழைத்த இவனே உழைச்சிருக்கான் இல்லையா, அவனை சாப்பிட்டது போக அடுத்த நாள் நமது விவசாயத்திற்கு ஏர் தொழிலுக்கு நண்பனாக இருந்த மாட்டுக்கு Pongal வைத்து அதற்கும் ஊட்டி மகிழ்ந்து, அதாவது தன்னுடைய வாழ்வியல் முறையில் சக உயிரினங்களாக வாழ்ந்து நமக்கு வந்து கூடுதலாக நமது விவசாய பணியில் தனக்கு ஒத்துழைப்பு செய்த அந்த எருதோடு சேர்ந்து கொண்டாடுகின்ற ஒரு பகு பண்டிகை தான் இந்த மகர சங்கராந்தின்னு ஆரியர்கள். இப்போ பாருங்களேன், நேத்தையிலிருந்து மகர சங்கராந்தி மகர சங்கராந்தி என்று அவர்கள் பெயர் வைத்து கொண்டிருக்காங்க. இது வந்து அறுவடை திருநாள். இன்னும் சொல்லப்போனால் அதாவது அந்த மறைமலை அடிகள் அவர்களுடைய காலத்தில் மாநாடு போட்டு இது தமிழ் புத்தாண்டாகவும் கொண்டாடுவதற்கான தகுதி உள்ள நாள் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம அதற்கு போக வேணாம். தை புத் தமிழ் புத்தாண்டு வந்து சித்திரையா தையா என்கின்ற இந்த பிரச்சனை இருக்குது. இன்னொன்று, தமிழ் புத்தாண்டு என்கின்றது வந்து ஏதோ ஒரு நாளை குறிப்பது, ஏதோ ஒரு நட்சத்திரத்தை குறிப்பது, ஏதோ ஒரு சுழற்சியை குறிப்பது மட்டுமல்ல, அது காலநிலைகளை பொறு பொறுத்து மாறுவது. முன்னாடி வந்து ஆறு வகையான மூ ஆறு வகையான கால பொழுதுகளாக, அதாவது பனிக்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், கூதிர் காலம், அது மாதிரி நிறைய கோடை காலம், அது மாதிரி நிறைய ஆறு ஆறு முக்கியமான காலநிலைகளாக பிரித்து வச்சுருந்தாங்க. அப்போது அப்போ கோடை காலத்தின் அளவு அன்று இருந்த சூழலியலை பொறுத்து சரியான நேரத்தில் தொடங்கி சரியான நேரத்தில் முடியும். மழைக்காலத்தை பொறுத்தவரையிலையும் சரியான நேரத்தில் தொடங்கி சரியான காலத்தில் அந்த கால இடைவெளியில் முடியும். அப்போல்லாம் வந்து கோடு போட்டு வைத்தாது போல் அந்த சூழலியலும் அதனுடைய செயல்பாடுகளும் ஒத்திசைவில் இருந்தது. இன்றைக்கி அது மாதிரி கிடையாது. ஜனவரி மாதத்தில் பெய்ய வேண்டிய, நவம்பர் மாதத்தில் பெய்ய வேண்டிய மழை உங்களுக்கு ஏப்ரல் மேயில் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. ஏப்ரல் மேயில் அடிக்க வேண்டிய வெயில் உங்களுக்கு அஹ், அக்டோபர் அந்த காலகட்டத்தில் அடிக்குது. அப்போது இதெல்லாம் இப்போ க பருவம் தவறி போயிட்டு இருக்கும் பொழுது இதுதான் வந்து தமிழ் புத்தாண்டு, இதுதான் கால வரையறைன்னு நான் சொல்ல முடியாது. இப்போ நம்ம பொங்கலுக்கு வருவோம். பொங்கலை பொறுத்தவரையிலையும் தமிழர் என்கின்ற இனத்தின் தொன்மையை பிரதிபலிக்கின்ற ஒரு மாபெரும் அஹ், பண்டிகை. இன்னும் சொல்லப்போனால் தமிழ் தேசிய பெருவிழாவாக முன்னெடுக்கப்பட வேண்டிய ஒரு இனத்தின் அடையாளமிக்க ஒரு பண்டிகை வந்து Pongal பண்டிகை. அடுத்து நம்ம புத்தகங்கள் குறித்து ஏன் நம்ம பேசணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, புத்தக கண்காட்சி ஓடிக்கிட்டு இருக்கு. புத்தகங்களை நம்ம வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஒரு விற்பனையாளராக அல்லது ஒரு பதிப்பாளராக அல்லது ஒரு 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 காமன் மேனாக இதை எப்படி பார்க்கணுன்னா, புத்தகத்தை படித்தா நிறைய நிறைய புத்தகத்தை வாங்கி அடுக்கி வச்சு அதில் நான் இது எல்லாத்தையும் படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறதுனாலையோ, அல்லது இந்த வருடம் புத்தக கண்காட்சியில் அப்படின்னு சொல்லி தன்னால் வாங்கப்பட்ட தனது சக்திக்கு ஏற்றாற்போல் வாங்கப்பட்ட புத்தகங்களை ஒன்றாக அடுக்கி ஒரு படத்தை எடுத்து இந்த படத்தின் மூலமாக இந்த வருடம் அறுவடை அப்படின்னு சொல்லி போடுவதனாலேயோ ஒரு பெரிய அறிவு பெருக்கம் நடந்துடாது. ஆனால் ஒரு புத்தகத்தை வாசிக்கும் பொழுது அந்த புத்தகம் ஏதோ ஒரு தாக்கத்தை நமது உளவியலில் அல்லது நமது மனதளவில் உருவாக்கும். அப்போ அந்த உளவியல் அளவில் மனதளவில் ஒரு தாக்கத்தை உருவாக்குறது எதுன்னா, அந்த உளவியலோ அல்லது அந்த கருத்தியலோ ஏற்கனவே நமது மனதில் வளர்ச்சி அடைந்த நிலையில் இருந்தால் தான் அது ஒரு தாக்கத்தை உருவாக்கும். அப்போது நமது சிந்தனைக்குள் இருக்கின்ற ஒரு ஒரு புரிதலை அல்லது ஒரு மேம்பாட்டை அல்லது ஒரு உணர்தலை அல்லது ஒரு உணர்ச்சியை தூண்டுகின்ற ஒரு கருவியாக தான் அந்த புத்தகம் அமையும். அதை தாண்டி ஒரு பெரிய அறிவு களஞ்சியமாக நமது சிந்தனை மாற்றப்பட்டு விடும் அப்படியெல்லாம் நம்ம யோசிக்கக்கூடாது, யோசிக்கவும் முடியாது, அது உண்மையும் இல்லை. இப்போ ஏன் இதை புத்தகத்தை பற்றி நம்ம பேசுகிறோம்னா, சென்னையில் நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சியில் நிறைய அரங்குகள், நிறைய புத்தகங்கள், நிறைய வகையான பாடுகள் இதெல்லாம் இருக்குது. அவசியம் அந்த புத்தக கண்காட்சியில் தங்களையும் பார்வையாளராக அல்லது தான் விரும்புகின்ற புத்தகத்தை வாங்குபவராக அந்த புத்தக கண்காட்சிக்கு வரணும்னு இந்த காணொளி பதிவின் மூலமாக ஒரு அழைப்பையும் விட்டிருக்கிறோம். இந்த புத்தக கண்காட்சியானது வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதியோடு முடிவடைய இருக்கின்றது. அப்போ அங்கே வந்து என்னால் புத்தகம் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காணொளி பதிவினுடைய டிஸ்கிரிப்ஷன், அதாவது இந்த விளக்க பகுதியில் நம்ம புத்தகத்தை பெறுவதற்கான அந்த தொடர்பு எண்ணையும் நம்ம போட்டிருக்கிறோம். உங்களுக்கு தேவையான புத்தகத்தினுடைய பட்டியலை தந்து இந்த புத்தகத்திற்கான தொகையை தந்தால் நம்ம வாங்கி அவங்களுக்கு வந்து அஞ்சல் மூலமாகவும் அனுப்பி விடுவோம். அதுவும் ஒரு செய்தியாக இதில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இப்போது நடந்து முடிஞ்சிருச்சு பொதுக்குழு வந்து ச நேற்று நடந்து முடிஞ்சிச்சு. அண்ணன் seeman அவர்களுடைய உரையை எல்லாரும் கேட்டிருப்பு கேட்டிருப்பீங்க. இது ஒரு வழக்கமான உரை என்றாலுமே இதை வந்து வழக்கமான ஒரு நிகழ்வாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா அதில் சொல்லப்பட்ட, பேசப்பட்ட, வழங்கப்பட்ட செய்திகள் அதோட அத்தகைய தன்மை வாய்ந்தது. ஏற்கனவே தமிழ்நாடு முழுமைக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அண்ணன் seeman அவர்கள் நேரடியாக சென்று கட்சி, அதனுடைய பலம், அதனுடைய கட்டமைப்பு குறித்து ஆய்வுகளை மேற்கொண்டு விட்டு அதற்கான அறிவுரையும் வழங்கிவிட்டு வந்தாச்சு. அதன் பிறகு இரண்டாவது முறை சுற்றுப்பயணத்தை அறிவிச்சிட்டார் அண்ணன். ஜனவரிக்கு பிற்பகுதியில், பிப்ரவரி மாதத்தினுடைய பிற்ப நடுப்பகுதியில் தொடங்குவதற்கான திட்டமிடல் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஏற்கனவே வந்தாச்சு, அண்ணன் அறிவுரை வழங்கியாச்சு, கிளை கட்டமைப்பு என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், என்ன மாதிரியான முறையை பின்பற்றணும் எல்லாமே வழங்கியாச்சு. அப்போ மறுமுறை வரும்பொழுதும் அந்த கிளை கட்டமைப்பில் எனக்கு இந்த சந்தேகம் இருக்குது, அது அப்படி பண்ணணுமா, இது இப்படி பண்ணணுமா கேள்வியை அண்ணன் seeman அவர்கள் முன்னிலையில் நம்மளால் வைக்க முடியாது. அப்போது நாம் செய்ய வேண்டிய வேலை அண்ணன் seeman அவர்கள் முதல் சுற்றுப்பயணத்தில் சொன்ன அந்த யுக்திகளை, அந்த அணுகுமுறையை பயன்படுத்தி கிளை, அதாவது வாக்குச்சாவடி முழுமைக்கும் கிளைகளை கட்டமைக்கின்ற பணியை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான். இன்னொன்று, குறிப்பாக அந்த பேச்சின் ஊடாக, அண்ணன் seeman அவர்களினுடைய பேச்சின் ஊடாக தென்பட்டது என்னென்னா, இங்கே வந்து யாரும் ஒரு பொருட்டல்ல, அதே போல் யாரையும் வந்து நம்ம அதாவது தரக்குறைவாக மதிக்க போகிறதும் இல்லை. இந்த இனத்திற்காக உழைக்கிறாங்க, இந்த கட்சிக்காக உழைக்கிறாங்க, தன்னலம் பாராது உழைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கான பொறுப்பும் அவர்களுக்கான தகுதியும் அவர்களுக்கான மதிப்பும் தேடி வரும் என்பதை மிக தெளிவாக, மிக சூசகமாக, மிக அற்புதமாகவும் சொல்லியிருக்காங்க. அதாவது சூசகமாக புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கலாம், தெளிவாக வெளிப்படையாக புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கலாம், அல்லது இதை வந்து ஒரு ஒரு மாறுதலாக புரிஞ்சுக்கிறவங்களும் புரிஞ்சுக்கலாம். அதற்கான மூன்று வாய்ப்புகளும் அண்ணன் seeman அவர்களுடைய பேச்சில் இருந்தது. மற்றபடி பெரிய மகிழ்ச்சி, அந்த இந்த பொதுக்குழுவினுடைய சந்திப்பின் மூலம் ஒரு மாபெரும் உடைய ஒரு ஒன்று சக்தியாக அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் தயாராகத்தான் நேற்று அந்த அரங்கை விட்டு நகரும் பொழுது இருந்தார்கள் என்பது அவர்களுடைய பார்வையில், அவர்களுடைய முகத்தில் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அண்ணன் seeman அவர்களும் வந்திருந்தவர்களை பார்த்து அவங்கள வந்து கிட்ட, அதாவது எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும், எல்லோரையும் பேச வைக்கணும் என்பதன் அடிப்படையில் தான் அது உரையானது சற்றேறக்குறைய ரெண்டே முக்கால் மணிக்கு மேலே தொடர்ந்து அண்ணன் பேச வேண்டியது ஆகி போயிடுச்சு. அதாவது ரெண்டே முக்கால் மணிக்கு மேலே தான் அண்ணனுக்கே அந்த ஒலி வாங்கி போகுது. அந்த அளவுக்கு எல்லோருக்குமான வாய்ப்பு வழங்கப்பட்டு எல்லோரையும் வந்து பேச வைத்து எல்லோருடைய மன ஓட்டத்தையும் அண்ணன் பார்த்து தான் அண்ணனுடைய நிறைவுரை அமைந்தது. கூடுதலாக இந்த பொதுக்குழுக்கு சிலர் அழைக்கப்படலை, சிலர் வந்து அழைப்பு வரலை அப்படின்னெல்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டியதில்லை. இந்த அழைப்பே வந்து என்னென்னா நேரடியாக அழைச்சி உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதே வந்து என்னென்னா கூடுதலாக நீங்கள் வேலை செய்யணும், வேலை செய்ய சொல்வதற்கான அழைப்பு தான். அப்போ இந்த அழைப்புக்காக வந்து வேலை செய்யாமல் இருப்பவர்களை விட இந்த அழைப்பை ஏற்று வராமல் அல்லது அழைப்பே வராமல் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் மேன்மையாக அல்லது உயர்வாக பார்க்கப்படுவீர்கள் என்பது தான் அண்ணன் seeman அவர்களுடைய பேச்சினுடைய சாரமாக நேற்று பார்க்க முடிஞ்சது. மற்ற வகையில் நம்ம தொடர்ந்து அண்ணன் seeman அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கின்ற வழிகாட்டுதலின்படி கட்டமைப்பை தொடர வேண்டும் என்பதையும் பதிவு செய்து அனைவருக்கும், உலகம் முழுமைக்கும் இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் தமிழ் தேசிய பெருவிழாவினுடைய வாழ்த்து, அறுவடை திருநாளினுடைய வாழ்த்து, Pongal பெருநாளினுடைய வாழ்த்தை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.